அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலக முஸ்லிம்கள் யாவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. மருத்துவமனை செலவிலிருந்தும் மருந்தின் செலவிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. கடனிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானாக. நீடித்த வியாதியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து முஸ்லிம்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லிம்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இன்றைக்கு ஊடகங்கள் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு செய்தி என்னவென்றால், கேரளாவை சேர்ந்த மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை, கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படுகிற அபூபக்கர் முஸ்லியார் ஹசரத் அவர்கள், ஆலிம் பெருந்தகை அவர்கள் ஒரு பெண்மணிக்கு ஆதரவு தெரிவித்து மரண தண்டனையிலிருந்து அந்த பெண்மணியை விடுவித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி.
ஒரு ஆலிம் ஒரு பிரச்சனையில் தலையிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து, மரண தண்டனையிலிருந்து அந்த பெண்மணியை பாதுகாத்திருப்ப பாதுகாத்திருக்கிறார்கள். இது சரியா? சங்கிகள் பல பேர் இது தவறு என்பதாக வாதிட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை யாருக்கு பிடிக்காதோ, குர்ஆனை யாருக்கு பிடிக்காதோ, ஆலிம்களை யாருக்கு பிடிக்காதோ அவர்களினுடைய சொல் இது. ஒரு ஆலிம் தவறு செய்வார்களா என்பதை சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுவும் மிகப்பெரிய முஃப்தியாக, உலகம் அறிகிற மார்க்க மேதையாக திகழ்கிற அபூபக்கர் முஸ்லியார் ஹசரத் அவர்கள் அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை தான் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை உலக முஸ்லிம்கள் அனைவரும் குர்ஆனை சற்று திரும்பி பார்ப்பதற்கு, குர்ஆனை படிப்பதற்கு இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹும் ரசூலும் குற்றவாளிகளுக்கு, குற்றம் செய்தவருக்கு தண்டனை குறித்து, அவர்களுக்கு வழங்குகிற உரிமைகள் குறித்து குர்ஆனும் ஹதீஸும் பல்வேறு செய்திகளை பேசுகிறது. சமீபத்தில் நடந்த அந்த கேரளாவை சார்ந்த ஒரு பெண்மணி, ஒரு நர்ஸாக இருந்தவர்கள் ஏமன் நாட்டிலே போய் பணி செய்கிறார்கள். அங்கே ஒருவர் நபரை திருமணம் செய்து கொண்டு அங்கே ஒரு கிளினிக்கை ஆரம்பித்து அங்கு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கணவனினுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் மயக்க மருந்தை கொடுக்கிறார்கள். அளவுக்கு அதிகமான மயக்க மருந்து கொடுக்கப்பட்டதின் காரணமாக கணவர் இறந்து போகிறார். குற்றவாளி என்பதாக ஏமன் நாட்டிலே தீர்ப்பு வழங்கப்படுகிறது, மரண தண்டனையும் விதிக்கப்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதற்கடுத்து குர்ஆன் சொல்லுகிற செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் குர்ஆன் அல்லாஹ் அவருக்கு இரண்டு உரிமையை அல்லாஹ் வழங்குகிறான். ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் பழிக்கு பழி வாங்குவதற்கும் உரிமையை அல்லாஹ் கொடுக்கிறான். அதே போல நஷ்ட ஈட்டை வாங்கி கொண்டு மன்னிக்கவும் செய்யலாம் என்பதை திருக்குர்ஆன் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இந்த சட்டங்களை அல்லாஹ் வகுத்து கொடுக்கிறான். நீங்கள் மன்னித்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய வெகுமதியை, அந்தஸ்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதைத்தான் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் திருக்குர்ஆனினுடைய சட்டங்களை தான் முன்வைத்து ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் அறிஞர்களிடத்தில் பேசி அந்த குடும்பத்தார்களை தொடர்பு கொண்டு மன்னிப்பதற்கு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நஷ்ட ஈட்டை வாங்கி கொண்டு மன்னிப்பதற்கு ஒத்துக்கொண்டதின் காரணமாக மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தின் மீதும் குர்ஆனின் மீதும் ஆலிம்கள் மீதும் கால் புணர்ச்சி இருப்பவர்கள் இதை தவறு என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா சூரத்துன் நூரில் இருபத்தி நாலாவது சூராவில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வலா யஅ்தலி உலில் ஃபضலி மின்கும் வஸ்ஸஅதி ஐ யுது உலில் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். உங்களில் வசதியானவர்கள், அல்லாஹ் யாருக்கு தன் அருளால் செல்வத்தை கொடுத்திருக்கிறானோ அவர்கள், அல்லாஹுடைய பாதையில் யார் செல்கிறார்களோ அவர்களுக்கும் சரி, ஏழை எளிய மக்களுக்கும் சரி, நீங்கள் உதவி செய்ய மாட்டேன் என்று யாரும் சத்தியம் செய்யாதீர்கள். நீங்கள் அல்லாஹினுடைய மன்னிப்பை நீங்கள் ஆதரவு வைப்பீர்கள் அல்லவா? அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் பிரியப்படுவீர்கள் அல்லவா? எனவே நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் இரக்கமுடையவன் என்பதாக அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். இந்த வசனம் இறங்கியதற்கான பின்னணியை பார்க்கிறோம். சபபு நுசூல் என்று சொல்வார்கள். இந்த ஆயத்து இறங்கியதற்கான காரணம் என்ன? நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற செய்தி, நம்முடைய தாய் ஆயிஷா அம்மா அவர்கள், நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி குறித்து, ஆயிஷா அம்மா அவர்கள் குறித்து எதிரிகள் இட்டுக்கட்டுகிறார்கள். தவறு செய்து விட்டார்கள் என்பதாக வதந்தியை பரப்புகிறார்கள். இஸ்லாத்தின் மீதும் நபியின் மீதும் கால் புணர்ச்சி இருந்தவர்கள் ஆயிஷா அம்மாவின் மீது தவறான செய்தியை பரப்புறாங்க, தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை ஒவ்வொரு போருக்கும் சென்றதற்கு பிறகு, போர் முடிந்ததற்கு பிறகு ஏதாவது அங்கே விட்டுவிட்டு வந்திருக்கிறோமா என்பதை பார்த்து வருவதற்காக, ஏதாவது விட்டுவிட்டால் அதை எடுத்து வருவதற்காக வேண்டி கடைசியாக ஒரு நபரை அனுப்பி எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அப்படி அனுப்புகிற போதுதான் தெரிந்தது, ஆயிஷா அம்மா அவர்கள் ஒரு போரில் எல்லோரும் வருகிற போது சுய தேவைக்காக ஆயிஷா அம்மா வெளியே போயிருக்கிறாங்க. அவர்கள் அங்கே விடப்பட்டு விட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டவர் அந்த சஹாபி தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொண்டு ஆயிஷா அம்மாவை கூட்டிட்டு வர்றாங்க.
இந்த செய்தியை காஃபிர்கள் பார்க்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை ஆயிஷா அம்மா அவர்கள் மீது தவறான இட்டுக்கட்டை பரப்பி விடுகிறார்கள். அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா பத்து வசனங்களை அல்லாஹ் இறக்கினான். சூரத்து நூரில் பத்து வசனத்தை அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் இறக்கினான். ஆயிஷா அம்மா அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை, அவர்கள் பத்தினித்தனமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், மிகச்சிறந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்தான். நாம் பார்க்கிறோம், இதற்கு பிறகு ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பல நபர்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படி உதவி செய்த நபர்களில் ஒருவர் ஏழைதான், மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஏழையான சஹாபி. அந்த சஹாபியும் காஃபிர்களோடு சேர்ந்து கொண்டு, எதிரிகளோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் உண்மையை அறியாமல் ஆயிஷாமா குறித்து தவறா பேசிட்டாங்க. இந்த செய்தி ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிகிறது. என்னுடைய மகளை இவர் தப்பா பேசிட்டார், நான் தான் இந்த இவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன், நான் தான் உபகாரம் செய்து கொண்டிருக்கிறேன், அந்த உபகாரத்தினுடைய நன்றி கடனாக கூட அவர் பேசாமல் இருந்திருக்கலாம், இப்படி பேசிட்டாரு, சத்தியமிட்டு செய்கிறாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக நான் உபகாரம் செய்ய மாட்டேன், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் உபகாரம் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் விடுகிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. அதன் பிறகு மிஸ்தஹ் ரலியல்லாஹு தான் செஞ்சது தப்பு தான் சொல்லி விளங்கிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு கிட்ட வந்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன், ஏதோ கவனக்குறைவாக எதிரிகளோடு சேர்ந்து நான் சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்கிற போது மன்னிக்க மாட்டேன் என்பதாக சொன்னான். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான். உங்களை அல்லாஹ் மன்னிப்பதை நீங்கள் பிரியப்படுவீர்கள் அல்லவா? எனவே நீங்கள் அல்லாஹினுடைய மன்னிப்பை நீங்கள் பிரியப்பட்டால் அவரினுடைய குற்றத்தை பொருட்படுத்தாமல் மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு செய்யப்பட்ட அநீதத்தை, எனக்கு யார் அநீதம் செய்தார்களோ அவர்களை நான் மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னித்தால் கியாமத்து நாளில் எல்லா நபர்களுக்கும் முன்னிலையில் அல்லாஹ் நம்முடைய குற்றத்தை மன்னிப்பான் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குறான். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செஞ்சுட்டாங்க, குர்ஆன் ஆயத்திற்கு சரண்டர் ஆகிறாங்க. நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ் ஒரு சட்டத்தை இறக்கிவிட்டால், அல்லாஹ் ஏதாவது ஒரு சட்டத்தை சொல்லுகிற போது உடனடியாக அமல் செய்யக்கூடியவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹா அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்பதாக. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஆதரவைத்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பிரியப்பட்டு என்ன செஞ்சுட்டாங்க, மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மன்னிக்கிறாங்க. இதுபோல்தான் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா குற்றவாளிகளுடைய விஷயத்தில் அவர்களுக்கு இரண்டு உரிமையை வழங்குகிறான். ஒன்று பழிக்கு பழி வாங்குதல், அல்லது அவர்களை நஷ்டஈட்டை வாங்கி கொண்டு மன்னிப்பை வழங்கக்கூடிய உரிமை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா. கொலையுடைய விஷயத்தில் பழிக்கு பழி வாங்குவது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஒரு நபர் இன்னொரு நபரை கொலை செய்து விட்டால் அதற்கு பகரமாக கொலை செய்ய வேண்டும். அல்லாஹ் அதை கடமையாக்கி இருக்கிறான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலிமன் தசர பஅத லுல்மிஹி ஃபஉலாயிக மா அலைஹிம் மின் சபீல். எந்த விதமான நஷ்ட ஈட்டையும் வாங்காமல் மன்னிப்பதும், அதே போல அவர்கள் பழிக்கு பழி வாங்குவதால் மீண்டும் அவர்களை கொலை செய்வதால் அவர் மீது குற்றமாகாது என்பதை இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பழிக்கு பழி வாங்குவது குற்றம் இல்லை என்பதை அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் இங்கே அவர்கள் கிராண்ட் முஃப்தி அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் செய்தது திருக்குர்ஆனுடைய சட்டத்தை அமல் செய்திருக்கிறார்கள். திருக்குர்ஆனினுடைய சட்டத்தின் பிரகாரம் அமல் செய்திருக்கிறார்கள். அதனால் தான் அல்லாஹ் சொல்லி இந்த வசனத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். தனி மனிதன் யாரும் பழிக்கு பழி வாங்கக்கூடாது என்பதற்காக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அரசுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அந்த குடும்பத்தின் சார்பாக யார் பாதிக்கப்பட்டாரோ அந்த குடும்பத்தின் சார்பாக அரசு அவரை தண்டிக்க வேண்டும், அரசு அவர்களை கொலை செய்ய வேண்டும். தனிநபர் யாரும் தண்டித்து விடக்கூடாது, அவர்கள் தங்களுடைய சட்டத்தில் கையில் எடுத்து விடக்கூடாது, பழிக்கு பழி அவர் வாங்கிவிடக்கூடாது. அவர் கோரிக்கை வைக்க வேண்டும் அரசிடத்திலே, அரசுதான் அந்த தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் திருக்குர்ஆனை படிக்க வேண்டும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் தாலா பல நுட்பமான பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லித் தருகிறார். நாம் இன்றைக்கு திருக்குர்ஆனை விட்டு நாம் தூரமாகிவிட்டோம். திருக்குர்ஆனினுடைய கருத்துக்களை நாம் சொல்லுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இன்னொரு வசனத்திலே சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அப்து பில் அப்தி வல் உன்சா பில் உன்சா. ஒரு ஆணை கொலை செய்தால், ஒரு சுதந்திரமானவர் கொலை செய்தால் அதற்கு பகரமாக சுதந்திரமானவரை கொலை செய்ய வேண்டும். ஒரு அடிமையை கொலை செய்தால் அதற்கு பகரமாக அடிமையை கொலை செய்ய வேண்டும். ஒரு பெண்ணை கொலை செய்தால் அதற்கு பகரமாக ஒரு பெண்ணை கொலை செய்ய வேண்டும். அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டு அவன் தொடர்ந்து பேசுகிறான், ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி, யார் மன்னிப்பாரோ யார் மன்னிப்பாரோ ஃபஇத்திபாஉம் பில் மஅரூஃப், அவர் நல்லதை அவர் பின்பற்றுகிறார்.
என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மன்னிப்பதற்குண்டான உரிமை அவருக்கு இருக்கிறது என்பதை, பழி வாங்குவதற்கும் உரிமை இருக்கிறது, மன்னிப்பதற்கும் உரிமை இருக்கிறது. இரண்டு விஷயங்களில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையை அல்லாஹ் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த இடத்திலே சட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தான் இந்த சட்டத்தை கடமையாக்கி இருக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அல்லாஹ் தான் இந்த உரிமையை, குற்றவாளிகளுக்குண்டான உரிமையை, ஒவ்வொரு நபருக்கும் அவர்களுக்கான உரிமையை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு பெண்ணா அவர்களுக்குண்டான உரிமை என்ன, ஒரு கணவனா, ஒரு மாணவனா, ஒரு வியாபாரியா, தொழிலாளியா, ஒவ்வொரு நபருக்கும் அவர்களுக்கு உரிமையும் அல்லாஹ் பேசுகிறான், கடமையும் பேசுகிறான். அதே போல்தான் இந்த இடத்தில் குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக, பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக அல்லாஹ் பேசுகிறான். அவர்களுக்கு பழி வாங்குவதற்கும் உரிமை இருக்கிறது, மன்னிப்பதற்கும் உரிமை இருக்கிறது. இரண்டு சான்ஸ் கொடுக்கிறான், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், எதை எடுத்தாலும் தவறில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இரண்டு விஷயம் ஏதாவது முன்வைக்கப்பட்டால், இப்படி ஏதாவது இரண்டு விஷயம் முன்வைக்கப்பட்டா எது இலகுவானதோ அதை தேர்ந்தெடுப்பாங்க. இரண்டு விஷயம் ஏதாவது நமக்கு முன்வைக்கப்பட்டால் இலகுவானதை தேர்ந்தெடுப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காரியத்தில் பாவம் இல்லை என்று சொன்னால், ஒரு காரியம், ரெண்டு காரியம் இருக்கு, ரெண்டு காரியத்தில் எந்த காரியம் இலகுவாக இருக்குமோ, எது லேசாக இருக்குமோ, எது பாவம் இல்லாமல் இருக்குமோ அந்த காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுப்பாங்க. இப்படி மன்னிப்பதால் அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெகுமதி அல்லாஹ் கொடுக்கிறான். வைன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா, யார் குற்றவாளிகளை மன்னிக்கிறார்களோ அவர்கள் இறை நெருக்கத்திற்கு, இறை எச்சத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், ரப்பினுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். ரப்பினுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறரை மன்னிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டிருப்போம், பாதிக்கப்பட்டிருந்து பழிக்கு பழி வாங்குவதற்கு உரிமை இருந்தும் கூட அப்படி மன்னித்து விட்டால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா சுவனத்தை தருவதாக திருக்குர்ஆனில் பேசுகிறான். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஹதீஸை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா நகசத்து சதகத்துன் மின் மாலி, ஒருத்தர் சதக்கா செய்கிறார், தான தர்மம் செய்கிறார். அவர் சதக்காவின் மூலமாக ஒருபோதும் அவருடைய பொருளுக்கு நஷ்டம் ஏற்படாது. சதக்காவின் மூலமாக ஒருபோதும் அவருடைய செல்வத்திற்கு நஷ்டம் ஏற்படாது.
வமா ஜாதல்லாஹு அப்தன் பி அஃப்வின் இல்லா இஸ்ஸா. யார் ஒரு அடியானை மன்னிக்கிறாரோ அவர் வாழுகிற காலமெல்லாம் அவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான். யார் ஒருவன் தன்னுடைய சகோதரனை, பிற நபரை யார் மன்னிக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை கொடுத்தே தீருவான். இது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிய விஷயம். எனவே நாம் பிறரை மன்னிக்கிற போது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா யார் மன்னிக்கிறாரோ அவர்களை கண்ணியமாக இந்த உலகத்தில் வாழ வைப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சஹாபாக்களினுடைய வரலாறில் ஏராளமான மன்னித்ததற்கான செய்திகளை பார்க்க முடிகிறது. உஹது போர்க்களம், ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தந்தை ஹுசைல் ரதியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் போர்க்களத்தில் போர் செய்து கொண்டிருக்கிறார். எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிறான். உஹது போர்க்களம் ஆரம் கொஞ்சம் நிலை தடுமாறியது. ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தது மாதிரி தெரிந்தாலும் கடைசியில தோல்வி கிடைத்தது. எல்லாம் விரண்டு ஓடுனாங்க. முஸ்லிம்கள் யாரு, காஃபிர்கள் யாரு என்று தெரியவில்லை. எனவே சில சஹாபாக்கள் சில சஹாபாக்களை வெட்டினாங்க. வரலாறு பதிவாகி இருக்கிறது. ஹுசைல் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரதியல்லாஹுடைய தந்தைய சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எதிரி நினைச்சுக்கிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அவர்களை உஹது போர்க்களத்தில் கொலை செஞ்சுட்டாங்க, அவர்களை வெட்டி விட்டார்கள். ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க, தன்னுடைய கண்களுக்கு முன்னாலேயே தன்னுடைய தந்தையை முஸ்லிம் என்று தெரியாமல் காஃபிர் என்று நினைத்து கொண்டு வெட்டிட்டாங்க. எவ்வளவு வருத்தம் இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு மன்னிச்சாங்க, நான் அல்லாஹுக்காக வேண்டி நான் உங்களை மன்னித்து விடுகிறேன். நீங்க என்ன வேணும்னேவா செஞ்சீங்க, கொலை செஞ்சீங்க? தெரியாமல் தான் காஃபிர் என்று நினைத்து கொண்டுதானே கொலை செய்தீர்கள், எனவே நான் உங்களை மன்னித்து விடுகிறேன். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஷ்டமா நஷ்ட ஈடு கொடுங்கப்பா, அவங்க அத்தாவை கொலை செஞ்சீங்கல்ல, நீங்கள் தெரியாமல் கொலை செய்திருந்தாலும் நஷ்ட ஈடு கொடுங்க என்பதாக சொன்னாங்க. யாரு கொன்றார்களோ அவர்கள் நஷ்ட ஈடு கொடுத்தாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்களே இதை ஏழைகளுக்கு பங்கு வைத்து கொடுங்கள், எனக்கு நஷ்ட ஈடுலாம் வேணாம். பெருந்தன்மையாக நடந்து கொண்டாங்க ஹுதைஃபா ரலியல்லாஹு. நஷ்ட ஈட்டையும் வாங்கல. யா ரசூலல்லாஹ், தாங்களே அந்த பொருளை வாங்கி ஏழைகளுக்கு பங்கு வச்சு கொடுத்துருங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தான். எப்படிப்பட்ட கண்ணியம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ரகசியத்தை சொல்லக்கூடிய நபராக ஆக்கிட்டாங்க.
ஹுதைஃபா ரலியல்லாஹு உஹது போர்க்களத்திற்கு பின்னால் இது போன்ற தன்னுடைய சகோதரர்களை மன்னித்ததின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியமான பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு முக்கியமான பொறுப்பை கொடுத்து தன்னுடைய இரகசியத்தை சொல்லக்கூடிய நபராக ஆக்கி கொண்டாங்க. அதே போல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் பார்க்கிறோம், இரண்டு பேர் ஒரு வயதான நபரை என்ன செய்கிறாங்க, சட்டையை பிடிச்சு இழுத்துட்டு வராங்க உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட. உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, ஏன்பா என்ன செஞ்சாரு? என்னுடைய தந்தை இவர் கொன்று விட்டார், எனவே நீங்கள் இவரை பழிக்கு கொல்ல வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கொண்டாந்து விடுறாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏன் அவங்க அவங்க அத்தாவை கொலை செஞ்சீங்க? அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னுடைய ஒட்டகம் இவங்களுடைய தோட்டத்தில் போய் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இவங்க அத்தா என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய கல்லை எடுத்து என்னுடைய ஒட்டகத்தை அடித்தாங்க. ஒரே அடியில் என்னுடைய ஒட்டகம் இறந்து போயிடுச்சு. என்னுடைய ஒட்டகம் இறந்து போச்சுன்னு ஆதங்கத்தில் என்ன செஞ்சேன், மீண்டும் அந்த கல்லை எடுத்து அவருடைய தந்தையின் மீதும் நான் போட்டேன், அவரும் இறந்து போனார் என்பதா சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, பழிக்கு பழிதான் வாங்கணும், நீங்கள் கொலை செய்யப்படணும், இதுதான் தீர்ப்பு என்பதாக தீர்ப்பு வழங்கிட்டான். அந்த நபர் சொல்றார், அமீரில் முஃமினீன் அவர்களே, எனக்கு சின்ன குழந்தை இருக்கு, என்னுடைய மனைவி இருக்கிறாங்க, என்னை விட்டால் என் குடும்பத்தை பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லை, எனக்கு அவகாசம் கொடுங்க, ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், இல்லாட்டி என்னை என்னை காணாம தேடுவாங்க. அவகாசம் கேட்கிறாங்க. அந்த அந்த நபர், அந்த சஹாபி அவகாசம் கேட்கிற போது யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டானா நீங்க போலாங்கிறாங்க. மஸ்ஜிதுன் நபவியில நடக்குது இந்த நிகழ்ச்சி. அந்த சஹாபி சுத்தி பார்க்கறாங்க, யாராச்சும் அவகாசம் யாராவது பொறுப்பேற்றுக் கொள்வாங்களா, யாராச்சும் யார் பொறுப்பேற்றுக் கொள்வா? இவர் மூன்று நாட்களுக்குள் வரவில்லை என்று சொன்னால் யார் பொறுப்பேற்றுக் கொண்டார்களோ அவர்களுடைய அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படும், மரண தண்டனை கொடுக்கப்படும். அதனால எந்த சஹாபியும் பொறுப்பேற்றுக்கல, மௌனமா இருக்கிறாங்க. அப்படியே சுத்தி பார்க்கறாங்க, பள்ளிவாசலை சுத்தி யாராவது பொறுப்பேற்றுக்குவாங்களா, தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட போய் இப்படி தகவலை சொல்லிட்டு வரலாம்னு சொல்லி அவர்கள் பார்க்கறாங்க. எந்த சஹாபியும் பொறுப்பேற்றுக்கல. ஹஸ்ரத் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏப்பா ஒரு பாவமா இருக்குது, நீங்க மன்னிச்சிடுறீங்களான்னு கேட்டாங்க. அந்த இரண்டு வாலிபர்களை கேட்டாங்க. நீண்ட யோசனைக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, மன்னிச்சிடுறீங்களா அந்த சஹாபிய? தன்னுடைய குடும்பம் இருக்குன்னு சொல்றாரு, சின்ன குழந்தை இருக்குன்னு சொல்றாரு, மன்னிக்கிறீங்களா? மன்னிக்க மாட்டோம், பழிக்கு பழி தீர்த்தே ஆகணும், அவரை கொலை செய்யணும்னு சொல்லி அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க.
இந்த நேரத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அமீருல் முஃமினீன் அவர்களை நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. அந்த சஹாபி போனாங்க. போயிட்டு மூணு நாள் கழிச்சு அசர் தொழுகை மஸ்ஜிது நபவியில தொழுகை நடந்து முடியுது. இன்னைக்கு அசருக்குள்ள வரணும், மூன்று நாள் டைம் முடிஞ்சிருச்சு. அவங்க வரலைன்னா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும். எல்லா சஹாபாக்களுக்கும் பதட்டம், அவர் வருவாரா வரமாட்டாரா? அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு கொலை செய்யப்படுவாங்களா பாதுகாக்கப்படுவாங்களா? இந்த நேரத்தில் நேரமாகிக் கொண்டே இருக்கிறது. மக்ரிப் தொழுகைக்குள்ள வந்துடணும்னு சொல்லி உத்தரவு போட்டு அனுப்பிச்சு வச்சாங்க. தான் வாக்கு கொடுத்ததின் பிரகாரம் அந்த சஹாபி வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக மூணு நாள் எந்த நேரத்தில் அமீருல் முஃமினீன் அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த நேரத்தில் கொஞ்ச வந்துட்டாங்க அந்த சஹாபி. எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னை கொலை செய்யுங்க, பழிக்கு பழி என்னை தீர்த்து கொள்ளுங்கள் என்பதாக தண்டனையை கொடுங்க என்று வந்து கேட்குறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், எப்படி இவர் வந்து திருப்பி வந்தார், எப்படி இவர் ஏமாத்தாம இப்படி நடந்து கொண்டார்? எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம், ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஆச்சரியம். அபூதர் அந்த சஹாபி கொலை செய்வதற்கு தயாரான போது இரண்டு வாலிபர்கள் வந்தாங்க. இவர் தன்னுடைய வாக்குறுதியை காப்பாத்தினால நாங்கள் மன்னிச்சு விடுகிறோம்ட்டாங்க. இவர் தன்னுடைய வாக்குறுதியை அவர் சொன்ன பிரகாரம் கரெக்டாக வந்தாருங்கல்ல, அதனால நாங்கள் இவரை மன்னிச்சிரோம்னு சொல்லி அந்த இரண்டு சஹாபாக்களும் மன்னிப்பை வழங்கிய போது அமீரில் தேம்பி தேம்பி அழுதாங்க. எப்படி உயர்வான நற்குணம், உங்களை நீங்கள் எப்படி இப்படி மன்னிச்சீங்க? சல்ல ஹசரத் உமர் ரலியல்லாஹு ஆச்சரியப்பட்டு கண்ணீரோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. அத்துணை சஹாபாக்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னாங்க. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களுக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. யார் அந்த தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டு குற்றத்தை நிறைவேற்றுங்கள், தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று வந்தாரோ அந்த சஹாபிக்கும் துவா செஞ்சாங்க, இளைஞர்களுக்கும் துவா செஞ்சாங்க. எப்படி இப்படிலாம் நடந்துக்கிறீங்க, மிக நேர்மையாக நீதமாக எப்படி நடந்துக்கிறீங்க என்று கேட்கிற போது அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து கொஞ்ச நாட்கள் ஆகுது, அதுக்குள்ள நாம் இப்படி நீதம் இல்லாமல் நடந்து கொண்டால் நம்மை குறித்து தவறாக பேசுவார்கள், அதனால தான் நான் என்ன செஞ்சேன், நாங்கள் இப்படி நடந்து கொண்டோம் சொல்லி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு சொன்னாங்க. அந்த இரண்டு சஹாபாக்களும் சொன்னாங்க, நாம் பார்க்கிறோம் பிறரை மன்னிப்பதற்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு விஷயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்கும் உரிமை இருக்கிறது, ஆனால் மன்னிப்பதற்கும் உரிமை இருக்கிறது. ரெண்டு சான்ஸ்ல எதை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். கேரளாவை சார்ந்த அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை தான், இந்த சட்டத்தை தான் அவங்க சொன்னாங்க. அந்த குடும்பத்தை எடுத்து சொன்னாங்க.
ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நர்ஸுக்கு பகரமாக அவர்கள் மரண தண்டனை பழிக்கு பழி வாங்கலாம் என்று இருந்தாலும் இந்த திருக்குர்ஆனினுடைய வசனத்தை சொல்லி நீங்கள் மன்னிச்சு மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி கேட்டபோது அவர்கள் நஷ்ட ஈட்டை வாங்கி கொண்டு மன்னித்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே நாம் பிறரை மன்னிக்கிற போது அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை தருவதாக திருக்குர்ஆன் சொல்றான். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்முடைய சொந்த மனைவியை மன்னிக்க தயாரா இல்லை, நம்முடைய மகனை மன்னிக்க தயாரா இல்லை, நம்முடைய சகோதரனை சின்ன தவறு செஞ்சிருப்பான் மன்னிக்க தயாராக இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தினர்கள் செய்த, உங்களுடைய பிள்ளைகள் செய்த நீங்கள் சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து விடுங்கள். எவ்வளவு மனக்கசப்பாக இருந்தாலும் நாளை கியாமத்து நாளில் நீங்கள் அல்லாஹுடைய பிரியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சுவனத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதா வ.